Pongal சிறப்பு நிகழ்ச்சிகள். கலைஞர் டிவியில் பொங்கல் வாரத்தை முன்னிட்டு வருகிற ஜனவரி 14ஆம் தேதி காலை 10 மணிக்கு பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் லவ் டுடே திரைப்படமும், பிற்பகல் 1:30 மணிக்கு எஸ்.ஜே. சூர்யா, லைலா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி நடிப்பில் உருவான வதந்தி பகுதி 1 வெப் சீரிஸும் ஒளிபரப்பாக இருக்கிறது. ஜனவரி 15 அன்று காலை 9 மணிக்கு திண்டுக்கல் லியோனி தலைமையில் நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றமும், காலை 10 மணிக்கு விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லட்சுமி நடிப்பில் கட்டா குஸ்தி சிறப்பு திரைப்படமும், பிற்பகல் 1:30 மணிக்கு வதந்தி பகுதி 2 மற்றும் மாலை 6 மணிக்கு மணிகண்டன் நடிப்பில் குடும்பஸ்தன் சூப்பர் ஹிட் திரைப்படமும் ஒளிபரப்பாக இருக்கிறது. ஜனவரி 16ஆம் அன்று காலை 10 மணிக்கு சிவகார்த்திகேயன், பிரியங்கா மோகன் நடிப்பில் டான் திரைப்படமும், பிற்பகல் 1:30 மணிக்கு வதந்தி பகுதி 3 ஒளிபரப்பாக இருக்கிறது. ஜனவரி 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு சிலம்பரசன் நடிப்பில் வெந்து தணிந்த காடு திரைப்படமும், பிற்பகல் 1:30 மணிக்கு ஆர்.ஜே. பாலாஜி நடிப்பில் சிங்கப்பூர் சலூன் திரைப்படமும் ஒளிபரப்பாக இருக்கின்றன.